ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இன்னைக்கு திங்கட்கிழமை, வாரத்தில் ஃபர்ஸ்ட் டே. ஸோ கடைக்கு வந்துட்டேன். வந்துட்டு நம்ம செல்லக்குட்டீஸ் தூக்கி வெளியே வைக்கணும். நேற்று இப்படி தான் விலாக் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு விலாக் எடுக்கவே இல்லை. ஸோ இன்னைக்கு கண்டினியூ பண்ணலாம். போர்டை தூக்கி நம்ம வெளியே வச்சுட்டு கடையை க்ளீன் பண்ணிட்டு ஒரு அக்கா ஹேர் கட் வரேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்களா, அவங்க வருவாங்க. அவங்களுக்கு நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஹேர் கட் பண்ணி விட்டுட்டு அவங்களுக்கு என்ன வேணுமோ அந்த இதை பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு நாச்சும் நம்ம விலாக் எடுக்க போகிறேன். ஸோ இன்னைக்கு ஃபுல் டேயில் நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கிறேன், சரிங்களா? மணி இப்போ பார்த்தீங்கன்னா 9 மணி ஆகுது. 9 மணிக்கு கடை திறந்துட்டு போர்டை தூக்கி வெளியே வைக்க போகிறேன். வச்சுட்டு க்ளீன் பண்ணிவிட்டு ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன், சரிங்களா? என்னோட லைஃப்பில் நடக்கிற ஒவ்வொரு நிகழ்வும் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா தொடர்ந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. வாங்க போர்டை தூக்கிடுவோம். கையில் வச்சுக்கிட்டே இதை உள்ள போர்டை வெளியே தூக்க முடியாது, அதனால கீழே வச்சு விட்டு அதெல்லாம் என்னென்ன அந்த பிள்ளை தனியாக பேசுதுன்னு நினைப்பாங்க. ஸோ போர்டை தூக்கி வச்சுருவோம் இந்த காயுவை. ஸோ வெயிட் பண்ணுங்க, எடுத்து வச்சுட்டு வந்துடுறேன். எடுத்து வச்சுட்டு வந்துட்டேன். இது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா ஹேருக்கு வந்து லேயர் பண்ணுறோம் இல்லையா, அந்த கிளிப்ஸு. ஸோ இதுக்கு எல்லாமே நம்ம ஒரு கவரில் போட்டு எடுத்து வச்சிடலாம். நேற்று ஒருத்தவங்களுக்கு பண்ணனால அது அப்படியே ஸோ பேக் பண்ணியாச்சு. இப்போ வந்து டக்குன்னு வந்து நம்ம விலாக் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா எடுத்தேன்னா ஸோ கம்பல்சரி வந்து 3 to 4 video வந்துடும். ஸோ அதனால தான் நான் வந்து ஃபுல்லாகவுமே கவர் பண்ணல. ஏன்னா அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா? அவ்வளோ பண்ணி நீ திருந்தலையா அப்படின்னு கேட்டால் எப்படிங்க திருந்துறது? திருந்துறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா தானே திருந்த முடியும். ரெஸ்ட் எடுக்கிற வேலையே இல்லாமல் போயிட்டுருக்கேன், ஓகேங்களா? எல்லாம் முடியாதான் இருக்கும். மோஸ்ட்லி வந்து எல்லாம் தட்டி விட்டுட்டு கூட்டினோம்னா தான் கரெக்டாக இருக்கும். இந்த ஐப்ரோ பண்ணுற நூல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த புல்லு மேலே தூக்கி போட்டு அப்படியே பழகிட்டேன். ஸோ அப்போ தான் வந்து கணக்கு வச்சுக்குவேன், ஒரு நாளைக்கு எத்தனை ஐப்ரோஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி, சரிங்களா? சின்ன சின்ன இதெல்லாம் மாற்றி மாற்றி பண்ணிக்குவேன். சரி, நான் கூட்டி விட்டுட்டு க்ளீன் பண்ணி விட்டு வந்துடுறேன். நீங்களும் ஒரு ரெஸ்ட் எடுங்க. ஓகே, மூச்சு வாங்க. ஸோ எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்துட்டேம்மா, சரிங்களா? ஸோ இப்போ வந்து ரெஸ்ட்டு. ஸோ நெக்ஸ்ட் கஸ்டமர் வரும்போது அட்டன் பண்ணுவேன், சரிங்களா? ஸோ நேற்று வந்து ஒரு சின்ன கிளிப் எடுத்திருக்கேன், அதை மட்டும் அட்டாச் பண்ணுறேன். என்னென்னா மொக்கையாக எடுத்து வச்சிருக்கிறேன், சரிங்களா?
அது விலாக் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் விலாக் எடுக்கல. ஸோ இப்போ எடுத்து நான் அதை உங்களுக்கு போஸ்ட் போடுறேன், பாருங்கள், சரிங்களா? ஆனால் இந்த வீடியோ வந்து ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு விலாகாக எடுக்க ட்ரை பண்ணுறேன், ஓகேங்களா? நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரி அம்முக்குட்டீஸ், இப்போ வீட்டுக்கு போய் சமைக்க போகணும் கைஸ், சமைக்க போகணும். லைவ் 2 ஹவர்ஸ் போட்டு முடிச்சுட்டு இப்போ தான் வந்து உட்காந்துருக்கேன். போய் கடையில் ஏதாச்சும் காய் இருந்தால் வாங்கிட்டு போய் வீட்டில் சமைக்கலாம், சரிங்களா? ஸோ ப்ராடக்ட் கேட்டவங்க எல்லாத்துக்கும் டீட்டெயிலாக அனுப்பிச்சுட்ருக்கேன்.